நான் உங்கள் Selvam Astrologer Gemini school of அஸ்ட்ராலஜிக்காக இன்னைக்கு நாம ராகு கேது மிட் பாயிண்ட்டை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். நாம ராகு கேது மிட் பாயிண்ட்னு ஒரு தனி பதிவா போடுறதை விட ஒரு எக்ஸாம்பிளோட போட்டா உங்களுக்கு ரொம்ப புரியுங்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிளோட எடுத்துட்டு வந்திருக்கேங்க. இது ஒரு பெண்ணோட ஜாதகங்க. இந்த ஜாதகி வந்து ஒரு பெண்ணுங்க. ஒரு ராகு கேது மிட் பாயிண்ட் அப்படின்னா என்ன அப்படின்னா, ராகுவும் கேதுவும் இந்த ரெண்டோட மிட் பாயிண்ட் எங்க வரும் அப்படின்னா, மிட் அப்படிங்கிறது பாயிண்ட் அப்படிங்கிறது ஆக்சுவலா பத்தாவது வீடுன்னு அர்த்தம். ராகுக்கு பத்தாவது வீடு. இப்ப உதாரணத்துக்கு வந்து நீங்க சிம்மத்துல ராகு மூணு டிகிரி முப்பது கலையில ராகு இருக்கிறாருங்க. அப்ப இதோட ராகுவோட பத்தாவது வீடு என்பது ரிஷபத்தினுடைய மூணு டிகிரி முப்பது கலை பத்தாவது வீடு. அதே மாதிரி கேதுவுடைய பத்தாவது வீடு என்பது விருச்சகத்தினுடைய மூணு டிகிரி முப்பது கலை. அப்போ ராகு கேது ரெண்டு வீட்டோட ரெண்டு கிரகத்தோட மிட் பாயிண்ட் அப்படிங்கிறது ரிஷப ராசியும் விருச்சக ராசியும் வருதுங்க. இதுல பர்டிகுலரா அந்த த்ரீ டிகிரிக்குள்ள ஏதாவது ஒரு கிரகம் இருந்தா, அதாவது tolerance three degree plus or minus இருந்தால் அந்த பர்டிகுலர் பிளானட் ராகு கேதுவனுடைய மிட் பாயிண்ட். நான் ஏற்கனவே சொன்ன ராகுவோட பத்தாவது ராசியும் கேதுவோட பத்தாவது ராசி தான் மிட் பாயிண்ட். இந்த மிட் பாயிண்ட்ல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தால் அது முதல்ல உயிர் காரகத்துவங்கள் நிச்சயமாக அது பாதகத்தை தரும், பாதிப்பை தரும். அப்படி பார்க்கும்போது இந்த சார்ட்டுக்கு நாம பார்க்கிற இந்த சார்ட்டுக்கு ராகுவோட பத்தாவது வீடு ரிஷபத்தில் அமையுது, கேதுவோட பத்தாவது வீடு விருச்சிகத்தில் அமையுது. அப்போ ரிஷபமும் விருச்சகமும் ராகு கேதுனுடைய மிட் பாயிண்ட் ராசிகள்னு அர்த்தம். இந்த மிட் பாயிண்ட் ராசிகள்ல ஏதாவது ஒரு கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்களுக்கு பாதகத்தை தரும். இந்த சார்ட்ல நாம பார்க்கிற சார்ட்ல ராகு கேதோட மிட் பாயிண்ட் ஆன ரிஷப ராசியில மூணு டிகிரி இருபது கலையில சுக்கிரன் இருக்கிறார். ஆனா நம்ம ராசி முழுசா இந்த மிட் பாயிண்ட் எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ராகு என்ன டிகிரியில இருக்கு, கேது என்ன டிகிரியில இருக்குன்னு பார்த்துட்டு அதுல இருந்து ஒரு plus or minus three degree மட்டும் பார்த்தா போதும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்ப ரிஷபத்துல மூணு டிகிரின்னு வச்சுக்கிட்டோம்னா இது மைனஸ் மூணு டிகிரி பிளஸ் மூணு டிகிரிங்கிற போது மூணுன்னா ஜீரோ டிகிரியிலிருந்து ஆறு டிகிரிக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் நாம ராகு கேதுவோட மிட் பாயிண்ட். அப்ப ரிஷபத்துல ஜீரோ பாகையிலிருந்து ஆறு பாகைக்குள்ள எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அது ராகு கேதுவோட மிட் பாயிண்ட்ல இருக்குன்னு அர்த்தம். அப்ப இங்க பாத்தீங்கன்னா ராகுவோட ராகு கேதுவோட மிட் பாயிண்ட்ல சுக்கிரன் மூணு புள்ளி இருபது இருக்கிறார். அதாவது தொண்ணூத்தி எட்டு சதவீதத்துக்கு பக்கமா இந்த மிட் பாயிண்ட் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. இந்த மிட் பாயிண்ட் வந்து கடுமையாக பாதிக்கும். இது ஒரு பெண்ணோட ஜாதகங்க, நாற்பத்தி நாலு வயசு ஆச்சு. இந்த பெண்ணுக்கு ஆக்சுவலா மனநல பாதிப்பு, படிப்பில்லை, கல்யாணம் கிடையாது, கல்யாணம் இல்லாதனால குழந்தைகள் கிடையாது. இன்னைக்கு வரைக்கும் நிறைய கோயில்கள், மந்திரங்கள், ஏர்வாடி, தர்கா இப்படி என்று பித்த சுவாதீனம், அதாவது சித்த பிரம்மை அப்படிங்கிற நிவர்த்திக்காக பல போராட்டங்கள் நடத்துறாங்க. இன்னைக்கு வரைக்கும் இந்த பெண்ணுக்கு தீர்வு கிடைக்கவே கிடையாது. ஸ்டில் டேட் வரைக்கும் இந்த பெண்ணுக்கு ஒரு எந்த ஒரு வளர்ச்சியுமே கிடையாதுங்க. அப்போ இந்த பர்டிகுலர் டிகிரி அடிப்படையில பார்க்கும்போது இந்த இதுவே இந்த ஒரு டிகிரி தொண்ணூத்தெட்டு பர்சன்ட்ங்கிறது இன்னும் கொஞ்சம் கம்மியாச்சுன்னா இதோட பலன் நடக்கிற சதவீதம் இன்னும் கம்மியாகுங்க. அதே சமயத்துல இந்த விருச்சகத்துல இதே மூணு டிகிரிக்குள்ள வேற ஏதாவது ஒரு கோள் இருந்திருந்தா நிச்சயமா அதுவும் பாதிக்கப்படும். இது ஏன் சுக்கிரன் இந்த ஜாதகிக்கு நடந்திருக்குன்னா, இது ஜாதகியே இல்லாம ஒரு ஆணோட ஜாதகமா இருந்தா மனைவி, சகோதரி, பெண் குழந்தைகளை பாதிக்கும். இது பெண் ஜாதகமா இருக்கிறனால இந்த ஜாதகியே இந்த மாதிரியான ஒரு பாதிப்புக்குள்ளான சூழ்நிலைகளை உருவாக்குதுங்க. ஸோ இதுதான் mid point theory. Mid point theory என்பது ராகு கேதுகளுடைய பத்தாவது வீட்டை எடுத்துக்கொண்டு அதே பர்டிகுலர் டிகிரியில plus or minus three degree கணக்கு வச்சு அங்க ஒரு கோள் இருந்தால் அந்த கோளுக்கு உயிர் காரகத்துவங்கள் நிச்சயமாக பாதிப்பை உள்ள உருவாக்கும். அது சில நேரங்கள்ல வேற கிரக தொடர்புகள் பலகீனமா இருந்தா அது மரணத்து வரைக்கும் போகும், அது அன்பிட்டா மாறும். நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள இருக்கு. அதை நாம அடுத்தடுத்த பாடங்கள்ல நம்ம சந்திப்போம். இன்னைக்கு இந்த பாடத்துல ராகு கேதுவோட மிட் பாயிண்ட்டை பத்தின ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் நினைக்கிறேன். நீங்க நம்ம மென்பொருள் வாங்குறவங்களா இருந்துச்சுன்னா ராகு கேதோட மிட் பாயிண்ட்ல கிரகங்கள் வர்றதெல்லாம் இண்டிகேட் அளவுக்கு கொண்டு வந்துருங்க. பாத்தீங்கன்னா நான் உங்களுக்கு காட்டுறது தெரியும், சுக்கிரன் மிட் பாயிண்ட்ல இருக்கிறத காட்டும், ஏதாவது ஒரு பிளானட் பரிவர்த்தனை இருக்கிறதும் காட்டும். ஸோ நம்மளோட மென்பொருள் பயன்படுத்துறவங்களுக்கு ரொம்ப ஈஸியா மறந்துடாம இருக்கிறதுக்கு பரிவர்த்தனைகள், மிட் பாயிண்ட் எல்லாமே உங்களுக்கு சுட்டி காட்டப்பட்டுருங்க. ஸோ நன்றிங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு. மேலும் நம்ம ஜெமினி ஸ்கூல் ஆஃப் அஸ்ட்ராலஜியின் வழியா நிறைய யூடியூப்ஸ் இருக்கு, பாருங்க. நம்மளோட சர்வீசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம ஜாமக்கோள், நாடி மற்றும் பஞ்சாங்க விளக்கம், பலன் கூறும் புத்தகங்கள் இருக்குங்க. அது இல்லாம ஜெமினியில வந்து நாடி ஜோதிடம் வகுப்புகள், ஜாமக்கோள் வகுப்புகள், அட்வான்ஸ்டு பராசரா நாடி வகுப்புகள்லாம் நடக்குதுங்க. வர்ற பிப்ரவரி பதிமூணாம் தேதியிலிருந்து அட்வான்ஸ்டு பராசரா நாடி வகுப்பு நடக்குது. ஏற்கனவே ஜோதிடம் தெரிந்தவர்கள் இந்த வகுப்புகளை கலந்துக்கலாம். அது இல்லாம நீங்க பார்க்குற இந்த மென்பொருள்கள், இது இல்லாம நம்ம கிட்ட ஒரு நான்கு மென்பொருள்கள் இருக்கு. அதை எல்லாத்தையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், பார்த்து மகிழுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோ தருணத்தில் சந்திப்போம்.